அனைவருக்கும் வணக்கம். வடகறி குழம்பு செய்கிறதுக்கு தான் 3 தக்காளி, 3 வெங்காயம், அப்புறம் கூட்டுக்கு ஒரு வெங்காயம், புடலங்காய் கூட்டு. பாதி நறுக்கையிலே நானும் நறுக்கிறேன்னு நறுக்குனா கூட்டுக்கு புடலங்காயும் வெங்காயமும் நறுக்கியாச்சு. பாசிப்பருப்பு தனியாக வேக வச்சுக்கிட்டேன், இந்தா வேகுது. அது பருப்பு, வடகறிக்கு பருப்பு, கடலப்பருப்பு ஒரு கப்பும் ஒரு 1/4 கப்பு துவரம்பருப்பு. இது சோம்பு, தனி மிளகாத்தூள், உப்பு, பருப்பு அரைக்கிறதுக்கு அதை போட்டு அரைக்கணும்னு சொல்லிகிட்ருக்கேன் உங்களுக்கு. அப்புறம் சோறு வேகுது. அப்புறம் புடலங்காயை போட்டாச்சு. அதை ஒன்று சேர்த்து வேக விடணும் பருப்போட. தனி மிளகாத்தூள், சாம்பார் தூள், மிளகுத்தூள் அதை தான் பார்க்குறீங்க. அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம், வெங்காயம் பொடியாக நறுக்குனது எல்லாம் தாளித்து இதோட சேர்த்து வேக விடணும், கொதிக்க விடணும் நல்லா. கூட்டுக்கு அதுதான் மெயினு. கூட்டு வந்து சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டில் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் காரப்பொடி தூக்கலாகவும் உப்பு தூக்கலாகவும் இருக்கணும். இல்லை குழம்பு இப்போ சாதத்துக்கு பிரட்டிட்டு இதை சைடிஷாக சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக வைக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். நெய் போட்டு குழந்தைங்களுக்கு கூட்டு வச்சு சாப்பிட கொடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாசிப்பருப்பு ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட ஒரு காய் சேருது, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வெங்காயம் தாளித்து போடுறேன். கடுகு, உளுந்து, ஜீரகம் எல்லாம் தாளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணுறேன். ஒன்று சேர்த்துட்டு கருவேப்பிலை வேணும்னாலும் தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம், இல்லை இறக்குனதுக்கப்புறம் சூடாக இருக்கும் போதும் போட்டுக்கலாம். ஆனால் இறக்கும் போது போட்டோம்னா அது ஒரு வாசம்தான். போட்டுட்டு கலந்துட்டு மூடி வச்சிடணும். அந்த சூட்டுக்கு அதுக்கும் வெந்துடும் கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுமே. இப்போ குழம்புக்கு சோம்பு, கடுகு, வெந்தயம் மூணையும் போட்டு எண்ணெயில் பொரிய விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு கடாயில் பொரிஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். அப்புறம் போடணும், பொரிய விடணும். அடுத்து பூண்டு போட்டுக்கிறேன். அப்புறம் வெங்காயம் போடுறேன் பொடியாக நறுக்குனது. இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் சேர்க்கணும். இது வடைக்கு போடுறதுக்கு அப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. வடைக்கு கொஞ்சம் போட்டு செய்யணும் அப்படின்ட்டு. இப்போ தக்காளி, மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்று சேர்த்து பெரட்டுறேன். மூடி வச்சு வேக விடணும். நடுவில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு வேக விட்டுட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி மசிஞ்சிரும். கரண்டியில் அப்படி செஞ்சோம்னா தக்காளி ஈஸியாக மசிஞ்சு வரும். அதை நல்லா கரண்டியாலே மசிச்சு விட்டுக்கணும். சூடாக இருக்கும், அதனால் கையில் மசிக்க முடியாது. தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் சாம்பார் பொடி எல்லாம் சேர்த்து, குழம்பு பொடி அது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பிரட்டிக்கணும். அடுத்து புளி கரைசலை வந்து ஊற்றணும். தேவையான அளவு புளி. நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும் காரக்குழம்பு.
இப்போ புளி தண்ணி ஊற்றுறேன் கரைச்சிக்கிட்டு. பாப்பா வந்து கிண்டி விடுறா. கேமராவும் அவளே தான் வச்சு எடுக்கிறா ஒரு கையில். இப்போ அரைக்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கிறேன், அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பருப்பெல்லாம் போட்டுக்கிறேன். எல்லா பருப்பையும் ஒன்று சேர்த்து போட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு தோசைக்கல்ல சூடு பண்ணணும். நல்லா எண்ணெய் விட்டு சூடு பண்ணிவிட்டு அரைச்சதுக்கப்புறம் பார்க்குறீங்க. நாங்கள் எப்பொழுதும் உருண்டையாக செஞ்சு வேக வச்சுட்டு போடுவோம். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு. எண்ணெயில் போட்டு எடுத்தால் பக்கோடா குழம்பு, தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம்னா வடை கறி குழம்பு அப்படிம்பாங்க. ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், சூப்பராக இருந்துச்சு. எடுத்து தட்டில் வச்சுட்டு மிச்சத்தை வந்து பாப்பா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவளும் குட்டியாக செஞ்சுருக்கா பாருங்கள் தோசைக்கல்லில் போட்டு. அதை ஃபுல்லாக எடுக்க முடியல, உங்களுக்கு எடுத்து காட்ட முடியல. குழம்பெல்லாம் ரெடியாகி கொதித்ததுக்கப்புறம் இந்த வடகறி அதுவை வந்து சின்ன சின்னமாக உடச்சி போட்டுக்கிட்டேன். மசிச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நல்லா சுட்டு எடுத்ததுனால கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்ததுனால குழம்பு நல்லா தனியாகவும் அந்த வடகறி தனியாகவும் இருந்துச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலையே நான் போடுறேன்னு போட்டா பாப்பா. போட்டு இறக்குனதுக்கப்புறம் சாப்பிட எல்லாம் தயாராகிடுச்சு. அவள் பிளேட்டில் வச்சுறத காட்ட சொன்னால் அதையும் பார்ப்பீங்க. அவள் பிளேட்டில் சாப்பாடு, கூட்டு, வடகறி எல்லாத்தையும் வச்சு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாள். வீட்டு மோர் எப்பொழுதுமே பசும்பால் வரும், அதை உர ஊற்றி வச்சுக்குவோம். நீர் மோர் குடிக்கிறதுனால குடிச்சிக்கலாம், சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுனால சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் பசும்பாலில் உர ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு, கூட்டு, வடகறி இது மூணையும் வச்சு சாப்பிட்றா பாப்பா.